கடின வினா இலகு தீர்வு நாற்பத்தி ஐந்தாவது வினாவினூடாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன்.
மார்ச் பதிமூணாம் திகதி என்ன கிழமை? இந்த வினாவிற்கான விடையை காண்பதற்கு இலகுவான வழியாக பிப்ரவரி மாதத்தில் பனிரெண்டாம் திகதி தொடக்கம் மார்ச் மாதத்தில் பதிமூன்றாம் திகதி வரையுள்ள நாட்களின் எண்ணிக்கையை கண்டு அதனை கிழமையில் உள்ள ஏழு நாட்களால் வகுத்து போது மிகுதியாக வரும் இலக்கத்தை உரிய திகதிக்கு ஒப்பிடுவதாகும். முதலில் நாம் பிப்ரவரி பனிரெண்டு தொடக்கம் மார்ச் பதிமூன்று வரையுள்ள நாட்களின் எண்ணிக்கையினை ஒவ்வொரு மாதங்களிலும் உள்ள நாட்களை தனியே காண்பதன் மூலம் பெற முடியும். பிப்ரவரி மாதத்தில் உள்ள நாட்களை காண அந்த ஆண்டு சாதாரண வருடமா அல்லது ஒரு நெட்டாண்டா என காண வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு நெட்டாண்டாகும். ஒரு ஆண்டு நெட்டாண்டா அல்லது சாதாரண வருடமா என எனது முன்னைய வீடியோக்களை பார்ப்பதனூடாக உங்களுக்கு கூடிய கவனத்தை பெற்றுக்கொள்ள முடியும். பிப்ரவரி பனிரெண்டு தொடக்கம் இருபத்தி ஒன்பது வரை உள்ள நாட்களை காண இறுதி நாளில் இருந்து ஆரம்ப நாளை கழிக்க வேண்டும். அதாவது பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் திகதி பிப்ரவரி மாதத்தின் இறுதி நாளாகும். ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு நெட்டாண்டு என்றபடியாகும். எனவே பிப்ரவரி பனிரெண்டாம் திகதி அந்த நாள் வந்து ஆரம்பித்த நாள் அப்படின்னு சொன்னால் அந்த நாளினுடைய திகதியே நம்மளுக்கு தந்திருக்காங்க. ரைட்டா? இப்போ இருபத்தி ஒன்பதிலிருந்து பன்னிரெண்டை கழிக்கிற நேரத்தை என்ன நடக்கும் அப்படின்னா பதினேழு அப்படிங்கிற விட நம்மளுக்கு கிடைக்கும். இந்த பதினேழு என்பது பிப்ரவரி பனிரெண்டாம் திகதியை சேர்க்காமல் உள்ள மிகுதி நாட்களாகும் என்றபடியால் இந்த பதினேழாம் திகதியுடன் ஒரு நாளை கூட்டுதல் வேண்டும். பதினேழுடன் ஒன்றை கூட்டும்போது வரும் விடை பதினெட்டு. ஆகவே பிப்ரவரி மாதத்தில் பதினெட்டு நாட்களும் மார்ச் மாதத்தில் முப்பத்தி ஒரு நாட்கள் உள்ளன. ஏப்ரல் மாதத்தில் ஏப்ரல் மாதத்தில் பதிமூன்றாம் திகதி தானே நம்மிடம் கேட்கின்றார்கள். ஆகையால் ஏப்ரல் மாதத்தில் பதிமூன்று நாட்களே எடுக்கப்படும். இப்போது இந்த மூன்று மாதங்களில் உள்ள நாட்களையும் கூட்டும்போது மொத்தமாக வரும் விடை அறுபத்தி மூன்றாகும். அடுத்ததாக நாம் முதலாம் நாள் ஆரம்பித்த நாள் பன்னிரெண்டாம் திகதி பிப்ரவரி ஆகும்.
அப்போது முதலாம் திகதியிலிருந்து ஏழு நாட்களை எழுதி கொள்ள வேண்டும். அப்போது முதலாம் முதலாவது நாள் என்னவாக இருக்கும்? புதன்கிழமையாக இருக்கும். இரண்டாவது நாள் வியாழக்கிழமையாக இருக்கும். மூன்றாவது நாள் செவ்வாய்க்கிழமையாக இருக்கும். நான்காவது நாள் சனிக்கிழமையாக இருக்கும். ஐந்தாவது நாள் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கும். ஆறாவது நாள் திங்கட்கிழமையாக இருக்கும். இதில் ஏழாவது நாள் செவ்வாய்க்கிழமையாக இருக்கும். இங்கனைக்கு ஏழுங்கிறதுக்கு பதிலாக நம்ம எப்பயுமே இறுதி இலக்கத்தை வந்து இங்கே வந்து ஏழு தானே, ஏழுக்கு பதிலாக நம்ம பூஜ்ஜியம் தான் பயன்படுத்துவோம். ரைட்டா? பயன்படுத்தினா தான் சரியாக அந்த மிகுதி வர்ற நேரத்தில் நம்ம விடையை கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ என்ன செய்யணும்னா, இப்போ மொத்தமாக மொத்த நாட்கள் எத்தனை இருக்குது? இந்த பிப்ரவரி பன்னெண்டுலேருந்து ஏப்ரல் பதிமூணு வரைக்கும்னா மொத்தமாக அறுபத்தி மூன்று நாட்கள் இருக்குது. இந்த அறுபத்தி மூன்றை ஒரு கிழமையில் இருக்க நாட்கள் எண்ணிக்கை ஏழு. ஏழால் வகுக்கிற சந்தர்ப்பத்தில் வர்ற விடை வந்து ஒன்பது. அப்போ மிகுதியாக உள்ளது மிகுதியாக உள்ளது பூஜ்ஜியம். எனவே மிகுதி வந்து பூஜ்ஜியம் வந்தால் பூஜ்ஜியத்துக்குரிய நாள் அந்த ஏழு நாட்களில் என்னான்னு பார்க்கணும். இப்போ பூஜ்ஜியத்துக்குரிய நாள் என்னது? நம்ம எப்பயுமே இறுதி நாளை தான் என்ன செய்வோம், பூஜ்ஜியமாக பயன்படுத்தி இருப்போம். அப்போ பூஜ்ஜியங்கிறது செவ்வாய்க்கிழமையாக இருக்கும். அப்போ ஏப்ரல் பதிமூணாம் தேதி என்ன கிழமையாக இருக்கும்? ஏப்ரல் பதிமூணாம் தேதி செவ்வாய்க்கிழமையாக இருக்கும். மாணவர்களே, இந்த வினாவினை இந்த வகையான வினாக்களை இப்படியான முறைகளிலேயே தான் செய்யக்கூடியதாக இருக்கும். ரைட், இந்த வினாவில் இரண்டாவது முறை ஒன்று இருக்குது. அந்த இரண்டாவது முறையை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் காணுவோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜயகுமார் Theeban.